ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு நல்லா சூப்பராக டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய கஜடா, அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு டீயை வந்து நம்ம ரெடி பண்ணலாமா? ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. வெடி கேக்கு, வெட்டு கேக்கு, அதுக்கப்புறம் கஜடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இது என்னென்னு சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய அளவுகளுமே வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. டீ கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதை விட வீட்டிலையே பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா செலவில் சூப்பராக நிறைய நம்ம செய்யலாம். ஸோ அதுக்காக வந்து 150 கிராம் அளவு மைதாவை நான் எடுத்திருக்கேன். ஸோ 150 கிராம் அளவு மைதானா 75 கிராம் அளவு சுகர் நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இந்த மைதாக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சர்க்கரையுமே நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஏலக்காவை தனியாக வந்து பொடி பண்ணோம் அப்படின்னா பொடி போட வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துங்க. இது கூடவே வந்து நம்ம முட்டையுமே வந்து சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தோன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கோம்ல மைதா மாவு, அது கூடவே வந்து இதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா டீ கடைகளில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பினஸோடு உள்ளே சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இது கூடவே வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் ரவை தான் சேர்க்குறேன். ஸோ நம்ம ரவை சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நல்லா வந்து மேலே வந்து மொறுமொறுன்னு கிடைக்கும். ஸோ இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம அரிசி மாவு வறுத்து, அதாவது நீங்கள் இடியாப்ப மாவு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த 3 பொருளுமே, அதாவது மைதா, ரவை, அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கோம்ல, அதையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பும் கொஞ்சமாக வந்து பிஞ்சளவு தான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்கணும். ஸோ இதுவுமே சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா எல்லாம் மொத்தமாக வந்து கலந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் நம்ம சேர்க்கலாம். ஸோ அதை நம்ம டைரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா இதில் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவுமே வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகி வராது. ஃபஸ்ட்டே வந்து எல்லா மாவுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் நம்ம முட்டை இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம்ல, முட்டை, சர்க்கரை, ஏலக்காய், ஸோ அதை வந்து இதில் போட்டுட்டு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யுமே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா கூடி ஒரு சில கடைகளில் விற்கிது, பெரிய பெரிய கொஞ்சம் பெருசு பெருசாக. ஸோ இது வீடுங்களில் நம்ம செய்யும் போது நிறைய நம்மளுக்கு கிடைக்கும், எல்லாருமே வந்து சாப்பிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நான் கையில் வந்து எப்படி எப்படி பிசைஞ்சு கொடுக்குறனோ அதே மாதிரி லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எதுவுமே வந்து இதில் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துருக்கனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மெல்ட் ஆகும். பாருங்கள், கையில் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போது அழகாக இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து அந்த பர்ஃபெக்டான கஜரா ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்காது. ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கையில் வந்து நல்லா பிடிக்கும் போது நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம பால் மட்டும் சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம அந்த சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேங்களா?
லைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸோ இதை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக கையில் வந்து நெய் தடவிக்கிங்க, அப்படின்னா ஆயில் கூட நீங்கள் தடவிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து இந்த மாதிரி கையில் வந்து, அதாவது நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நடுவில் கத்தியால் இந்த மாதிரி போட்டுக்குங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ எண்ணெய் வந்து சூடானதுமே லைட்டாக இந்த மாதிரி மாவு போட்டு பாருங்கள். மேலே எலும்பி வந்துச்சு அப்படின்னா இல்லை சூடாயிடுச்சின்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவு ஒன்று ஒன்றா இதில் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சிடக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து, ஏன்னா வந்து மாவு உள்ளுக்கும் நல்லா வெந்து வரணும்ல. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு மேலே வெந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து நம்ம டீ கடையில் கிடைக்கும் போது எப்படி பாருங்கள் மேலே கலராக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கலருமே நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி மீடியம் ஷேப்பில் வச்சு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அழகாக நம்மளுக்கு ஈவனாக வந்து வெந்து கிடைக்கும். உள்ளேயுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலேயுமே நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்து கீழே வந்து வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு நான் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சைஸுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு இதை உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் பொறுத்து நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக நம்மளுக்கு அழகாக வந்து ஃப்ளவர் ஷேப்பில் விரிஞ்சு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதே போல் எல்லா உருண்டைகளையுமே வந்து நான் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 19 உருண்டை கிட்டே எனக்கு கிடச்சிச்சு பாருங்கள். ஒரு சூப்பராக நம்மளுக்கு டீ கடை கஜடா அழகாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே சூடாக நல்லா டேஸ்டியாக இந்த மழைக்கு டீ வச்சு குடித்தா எப்படி இருக்கும்? ஸோ அதையுமே எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். டீ பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி நான் ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ எப்பொழுதுமே வந்து டீ போடும்போது ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து நம்ம பாலை சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் டீ கடைகள்லாம் கவனிச்சிருப்பீங்க, எப்பொழுதுமே வந்து டிகாஷன் தனியாக பால் தனியாக தான் போடுவாங்க. ஸோ அதே மாதிரி மெத்தடில் தான் நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 3/4 டம்ளர் அளவு தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய டீ தூள் வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ இதுவுமே வந்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. அந்த சாரெலாம் வந்து நல்லா இறங்கி வரணும். ஸோ இப்போ வந்து இது கூட வந்து நான் பால் தான் சேர்க்க போகிறேன். எந்த டம்ளரில் நான் தண்ணி எடுத்தேனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நான் பால் சேர்த்துருக்கேன். ஸோ எப்போதுமே நம்ம நார்மலாக வந்து ஒரு டம்ளர் அளவு பாலுக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்ப்பாங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக நல்ல கம கமன்னு நல்ல மசாலா டீ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மழைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டீ. இந்த டீக்கு வந்து பனம் வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்க்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் இன்றைக்கி வந்து பனம் வெல்லம் தான் வந்து நல்லா துருவி இது கூட சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் டீயை வந்து வடிகட்டினதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாட்டு சக்கரை சேருங்க. ஏன்னா நான் வந்து பால் ஆகட்டும் டீ ஆகட்டும் டேரெக்டாக நம்ம நாட்டு சக்கரை சேர்த்தோம் அப்படின்னா இந்த டீ வந்து திரிஞ்சிரும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான கம கமன்னு வாசனையோட டீ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயும் இந்த டீ கடை கஜடாவும் இந்த டீயுமே ரெடி பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.